Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. தமிழன் இன்றைக்கு மே 18 அனுஷ்டித்து கடந்து வந்திருக்கின்றோம். மிகவும் மறக்க முடியாத கவலைக்குரிய ஒரு நாளான அந்த மே 18 பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே, பல துன்பங்களுக்கு மத்தியிலே, பல கொடுபிடிகளுக்கு மத்தியிலே தாயகத்திலிருந்து அதை அனுஷ்டித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அதற்காக ஈடுபட்ட அனைத்து இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் பெருமக்களுக்கும் எனது அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மே 18 மறந்தவன் மனிதனே அல்ல என்பதுதான் உண்மை. நாங்கள் இன்றைக்கு இத்தனை வருடங்கள் கடந்து வந்திருக்கின்ற இந்த மே 18 2009 மறக்க முடியாத அந்த நாளில் நடந்த சம்பவங்களை இட்டு கவலை கொள்கின்ற இந்த நேரத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்ன வார்த்தையை ஒரு கணம் உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். எங்கள் போராட்டம் வடிவங்கள் மாறலாம், அழிந்து போனாலும் போராட்ட வடிவங்கள் மாறலாம். அப்படியான ஒரு கட்டத்தில் தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். போராட்ட வடிவங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒன்று மட்டும் எங்கள் மத்தியிலே இல்லை என்பது உண்மையாகி கொண்டிருக்கின்றது, ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இல்லாத தனத்தினால் இன்றைக்கு நாங்கள் சின்னா பின்னமாகி கொண்டிருக்கின்றோம். அந்த சின்னா பின்னமாகலை தடுத்து எங்களுக்குள் கைகோர்த்து ஒற்றுமையாக நாங்கள் செயற்பட வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எங்களுக்கு முன்னால் வயதில் மூத்தவர்கள், அறிவாளிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் உணர்ந்து, அதாவது அரசியல் கட்சிகளை, அரசியல்வாதிகளை, தலைவர்களை மக்கள் மத்தியிலே அடையாளம் கண்டு ஒன்றுபடுத்தி தமிழர்களை ஒற்றுமையாக்கி தமிழர்கள் ஒன்றுபட்ட ஒரு குடைக்குள் நிற்க உதவி செய்ய வேண்டும். இல்லையென்றால் எங்களுடைய தேசிய தலைவரின் கனவு நனவாகாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவர் சொன்ன அந்த விடயத்தை நாங்கள் கொண்டு நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவரை தேசிய தலைவராக ஏற்றிருக்கின்ற எல்லாரும் செய்ய வேண்டிய மிக அவசியமான ஒரு வேலை திட்டம் ஒற்றுமை. இந்த ஒற்றுமை நாங்கள் எங்களுடைய தாயகத்தில் இருந்து ஆரம்பித்து புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே உருவாகி பின்பு நாங்கள் தமிழ்நாட்டுக்குள் செல்ல வேண்டும். இந்த ஒற்றுமையின் மூலமாக ஒரு கை ஓங்கி நிற்பதன் மூலமாக நாங்கள் இதை சாதித்து காட்ட முடியும். எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன, பறிபோயிருக்கின்றது, உண்மையான ஒரு விடயம். ஆனால் அதை திருப்பி எடுப்பதற்குரிய வழிவகைகளை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
அதற்கு ஏற்ற வகையில் நாங்கள் செயலாற்ற வேண்டும். நிச்சயமாக நாங்கள் மறந்து விடக்கூடாது நாங்கள் யார் என்ற அடையாளத்தை. அந்த அடையாளம்தான் எங்களை தூக்கி நிற்கும் என்பது உண்மை. எங்களுடைய அடையாளம் எங்களை தூக்கி நிறுத்தும். நன்றி, வணக்கம்.